வணக்கம் friends, S M tech info Tamil சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். நம்ம சேனலுக்கு இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா வீடியோஸை லைக் பண்ணி பாருங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்த கொசு பேட்டு யூஸ் பண்ணி ரொம்ப நாள் ஆச்சு, இது வந்து ஒர்க் ஆகலை அப்படின்னு சொல்லி நம்மகிட்ட கொடுத்தாங்க. இதை எப்படி ரெடி பண்ணுறோங்கிறது தான் இந்த வீடியோ. ஸோ இது ரொம்ப சிம்பிள் தான். பாருங்கள், நம்ம பேட்டை வந்து இப்போது ஸ்க்ரூவை கழட்டிட்டு ஓப்பன் பண்ண போகிறோம். ஸோ ரெண்டு ஸ்க்ரூ தான் கழட்டிட்டு இதை ஓப்பன் பண்ணிக்கலாம். அவ்வளோதான், ஓப்பன் பண்ணியாச்சு. பாருங்கள், இதான் கொசுப்பேட்டோட போர்டு. அதுக்கப்புறம் கீழே வந்து பேட்ரி இருக்குது, அதோட கனெக்ஷன் எல்லாமே இருக்குது. ஸோ நம்ம இப்போ இந்த பேட்ரியை தான் மாற்ற போகிறோம். அந்த பேட்டரியை மாற்றுறதுக்கு அதில் சால்ட்ரு பண்ணி வச்சுருப்பாங்க. சால்ட்ரை ரிமூவ் பண்ணிவிட்டு பேட்டரியை எடுத்துடலாம். ஸோ சேம் சைஸ் பேட்ரி நம்ம எடுத்து அதே இடத்துல ஃபிக்ஸ் பண்ணோம் அப்படின்னா நமக்கு பேட் வந்து ஒர்க் ஆக ஆரம்பிச்சிரும். பாருங்கள், சேம் சைஸில் எடுத்தாச்சு. இது four volt zero point four amps battery. So அதனால் கரெக்டாக அதே மாதிரி எடுத்துகிட்டு ப்ளஸ் மைனஸை கரெக்டாக சால்ட்ரு பண்ணாலே நமக்கு பேட் வந்து ரெடி ஆயிரும். பாருங்கள், நம்ம இந்த பேட்டரியை தான் அதே இடத்துல ஃபிக்ஸ் பண்ண போகிறோம். ஸோ இப்போ நம்ம சால்ட்ரு பண்ணிக்கலாம். ஸோ பாருங்கள், நம்ம இப்போ சால்ட்ரு பண்ணியாச்சு. ஸோ இது பழைய பேட்ரி இருந்த இடத்துல நம்ம இந்த பேட்டரியை வச்சுட்டு பேட்டை வந்து க்ளோஸ் பண்ணிவிட்டு ஒர்க் ஆகுதா அப்படிங்கிறத செக் பண்ணலாம். நம்ம சேனலில் mobile service, amplifier assemble, home appliance service, அது போக இந்த மாதிரி யூஸ்ஃபுல் டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் எல்லாமே வீடியோவாக போட்டுக்கிட்டு இருக்கேன். எல்லாத்துக்கும் ப்ளேலிஸ்ட் இருக்குது. ஸோ மறக்காமல் போய் செக் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ் ஆகும். நீங்களும் நிறையா விஷயம் தெரிஞ்சுக்கலாம். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுகளுக்கு ஷேர் பண்ணி நம்ம சேனல் வெளியே தெரியறதுக்கும் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்கள். ஸோ பாருங்கள், இப்போ நம்ம பேட்டை வந்து ஸ்க்ரூ போட்டு டைட் பண்ணியாச்சு. இப்போ ஒர்க் ஆகுதா அப்படிங்கிறத நம்ம செக் பண்ணிக்கலாம். பேட்டு வந்து ரெடி ஆயிடுச்சு. ஸோ மேலே பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் துரு பிடிச்ச மாதிரி இருக்குது. ஸோ பாருங்கள், இப்போ நம்ம உள்ளே வைக்கோம் அப்படின்னா அடிக்குது. ஸோ சைடுகளில் கொஞ்சம் கொஞ்சம் வைக்கும்போது அந்தளவுக்கு நல்லா இல்லை, கொஞ்சம் துரு பிடிச்ச மாதிரி இருக்குது. இது ஃபுல்லாக எல்லாத்தையும் உப்புத்தாளை வச்சு நல்லா க்ளீன் பண்ண போகிறோம். க்ளீன் பண்ணிட்டோம் அப்படின்னா அந்த பேட் வந்து கொஞ்சம் நீட்டாக ஒர்க் ஆகும், பார்க்குறதுக்கும் நீட்டாக இருக்கும். ஸோ க்ளீன் பண்ணிக்கலாம். பாருங்கள், க்ளீன் பண்ணதுக்கப்புறம் பேட்டு எவ்வளோ நீட்டாக இருக்குது அப்படின்னு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுகளுக்கு ஷேர் பண்ணிக்கோங்க. டவுட்னா கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.